திருக்குறள் சிந்தனை. மிகவும் மென்மைக்குச் சிறந்ததாகச் சொல்லப்படும் அனிச்சப்பூவும் அன்னப்பறவையின் தூவியனும் சிறுமன் சிறகுகளும் கூட தன் காதலியின் மென்மையான பாதங்களை முற்றிய நெருஞ்சி முள் போல குத்தி துன்புறுத்துமே என்று தலைவன் துன்புறுகிறான். குயில் அதன் குரலாலும் மயில் அதன் தோகையாலும் சிறப்புறுவது போல அன்னப்பறவையின் தூவி மென்மைக்குச் சிறந்ததாக சொல்லப்படுவதுண்டு. ஆகவே காதலன் தன் தலைவியின் பாதங்கள் மிகவும் மெல்லியன, மலர்மேல் நடக்கவும் கூசுவன என்று வியந்து புகழ்ந்து கூறுகின்றான். ஆதலால் அவள் மேனியின் மென்னீர்மையும் அவள் மீது அவன் கொண்டிருந்த நன்னீர்மையும் புலப்பட தெய்வப்புலவர் நலம் புனைந்துரைத்த அதிகாரத்தில் அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சுப்பழம் என்றார். நாளையும் சிந்திப்போம்.